குருவே துணை, குருவடி சரணம். அகத்தீஸ்வரர் ஐயா, என்னுடைய நண்பர் மூலம் கொஞ்சம் பண உதவியினால் தேக்கமுற்று கிடக்கின்ற இந்த வாழ்வை தெளிவாக நடத்தி தர பணிவோடு உன் பாத பாதங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அடியேன் ஆன்மீக பாதையில் அது ஒரு பெருந்தடையாக இருக்கின்றது. தொடர்ந்து நான் இங்கே என்னை அர்ப்பணிக்கிறேன். அதற்கு எனக்கு இருக்க இந்த சிறு இதை மட்டும் தடையை நீக்கி தர தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். குருவடி சரணம்.
இப்போ அந்த அந்த அது வந்து உங்கள் நண்பர் கொடுக்க வேண்டியிருக்கும்.
கொடுக்க வேண்டிய தர வேண்டியது தந்தால் என்னுடைய கொடுத்ததை திரும்ப தந்தாருன்னா அவருடைய கொஞ்சம் குறையை நான் கொடுத்தேன், அவருடைய பெருமையை தர வேண்டியிருக்காரு.
உங்கள் நண்பருக்கு நீங்கள் கொடுக்கணுமா?
அது தந்தால் என்னுடைய கடன்கள் எல்லாம் அடையும். அதனால நான் முழுமையாக என்னுடைய பணியை இங்கே கொடுக்கலாம்னு இருக்கேன்.
ஓ, நண்பர் கொடுக்க
என்னுடைய அதிகப்படியான நேரத்தை நான் இங்கே சபையோடு சேர்த்து கழிக்கலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு அதற்கு அனுமதி ஐயா நல்க வேண்டும்.
அதி உன்னத உண்மை பெருமகா நிலை கொண்ட பிரபஞ்ச சபையில், சித்த சபையில், தேவ சபையில் தேவர்கள் அமர்ந்து அருளாற்றலோடு சிவத்தை வணங்கும் இருநிலை கொண்ட அந்நிலைகளை ஓர் நிலையாக்கி அமர்ந்து அருள்காட்டும் சிவசபையில் அகத்தியன் கூறிய சொல் கேட்டு, ஆற்றல் கொண்ட வாலை சித்தனுடைய உரை கேட்டு வந்தமர்ந்து சபை தொடர்பாளனாய் சபையின் சீடனாய் அறிவுசார் நிலைகள் இங்கிருந்து அருளப்படுகின்றன. உண்மை கொண்ட அருள் சார் நிலைகள், அறிவுசார் நிலைகள் எங்கிருந்து அருளப்படுகின்றன என்கின்ற நிலைதனை தன் நிலையில் தன் சிந்தை நிலையில் ஊர்ஜிதப்படுத்தி தான் இச்சபையோடு தொடர்பு கொண்டு ஒரு நிலை இருநிலை பல நிலையாய் வந்தமர்ந்து இச்சபை நாடி பல்வேறுபட்ட பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் கலந்து சித்தனோடும் சிவநூல் தாங்கும் சீடனோடும் சீடர்களோடும் உரையாடி சிவசபையின் மாண்புதனை படிப்படியாக படிப்படியாக அறிந்து கொண்டு கற்றுக்கொண்டு இம்மாண்புது பற்றிய நிலைதனை உறவாளர்களுக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் உரைக்கின்ற நிலைதனிலும் இதுபோன்று சபை வேறெங்கும் அமைந்ததில்லை என்ற அற்புத சிந்தைதனை தன் மனதில் கொண்டு தொடர்ச்சியாக சபையோடு பயணப்படும் சபை தொடர்பாளனே சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்கி அவரவர்கள் தன் கர்ம ஊழ்வினையின்பால் நடைபெறுகின்ற அத்தகைய செயல்கள் அனைத்தையும் செயல்கள் அனைத்தையும் இறையிடம் திருவடியில் சமர்ப்பித்து, இறையின் திருவடிகளில் சமர்ப்பித்து ஆற்றலாக சபையோடு தொடர்பு கொண்டு தொடர்ச்சியாக பயணப்படுகின்ற பொழுது அத்துணை நிலைகளும் படிப்படியாக வேரறுக்கப்பட்டு உம்முடைய சாதகமான உமக்கு சாத்தியம் உள்ள இகலோகத்தில் உமை வந்தடைய வேண்டிய உம்முடைய நிலை என்பது அருளோடு பொருளீட்டல் நிலை என்பது உம்மை வந்தடையும் நாள் வெகு விரைவாக உமை சார்ந்து வந்தடைந்து பிரபஞ்சமகா சபையோடு தொடர்பு என்பது நீடித்த தொடர்பாக நெடுந்தொடர்பாக அது பிணையமில்லா தொடர்பாக அத்தொடர்பு அமைய வேண்டும் என்று அகத்தியன் உரைத்து எந்நிலை தன்னிலை வந்த பொழுதும் உயர்நிலை ஒன்று உள்ளது. அவ் உயர்நிலை நோக்கி தாம் பயணப்படுகின்ற பொழுது தடைக்கற்களாக எது வந்த பொழுதும் அத்தடைதனை நீக்கி அற்புதமாய் சபையோடு தொடர்பாளனாக தொடர்ச்சியாக பயணப்படுகின்ற பொழுது அத்தடைக்கற்களெல்லாம் தூவப்பட்ட திருமுருகப் பெருமானுடைய அரளி மலர்கள் போல, அவர் மேல் தூவப்பட்ட அற்புதமான மலர் இதழ்கள் போல அத்தடைக்கற்கள் மலர்களாக மாற்றம் பெற்று இச்சபையோடு நீர் ஒன்றியிருந்து ஒன்றாக வலம் வந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனாக சித்தநிலை காண விளையும் சீடர்களாக வரிசையில் முதன்மை சீடனாக அமர்ந்து பயணம் மேற்கொள்ள அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி நல்நிலை தொடரும் அருள்நிலை உமை வந்து கிட்டி ஆற்றல் கொண்ட இகலோக நிலைதலினும் நீர் மேலோங்கி எழுந்து பிரபஞ்சமகா சபையினுடைய சீடனாக வலம் வர அகத்தியன் நல்லாசிகளை நடுநிசி வேலைதனில் வழங்கி அமர்கின்றோம்.
சரி. நான்.